சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO புதிய அறிவிப்பு. தனியார் துறையினருக்கு ஊதிய உச்சவரம்பு ரூபாய் இருபத்தி ஓராயிரமாக உயர்வா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் துறையினருக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி. EPFO ஊதிய உச்சவரம்பு ரூபாய் இருபத்தி ஓராயிரமாக உயர்த்தப்பட இருக்கிறது. தனியார் துறையில் பணியாற்றும் கோடிக்கணக்கான ஊழியர்களுக்கு வரவேற்கத்தக்க செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO ஊதிய உச்சவரம்பை தற்போது இருக்கும் ரூபாய் பதினைந்தாயிரத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஓராயிரமாக உயர்த்த மத்திய அரசு பரிசீலனை செய்து வருகிறது. மேலும் இது நடைமுறைக்கு வந்தால் ஏற்கனவே இபிஎஸ், அதாவது எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் வாயிலாக ஓய்வூதியத்திலிருந்து விலக்கப்பட்டிருந்த பலர் தற்போது அதன் கீழ் வர வாய்ப்பு உண்டு. இந்த மாற்றம் சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் தொழிலாளர்களுக்கு நேரடியாக நன்மை தரும். அதில் முக்கியமாக ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஒன்று முதல் ரூபாய் இருபத்தி ஓராயிரம் வரை சம்பளம் பெறும் தொழிலாளர்கள் இபிஎஸ் கவரேஜுக்குள் வருவார்கள். மேலும் உயர்வின் மூலம் கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மைகள் என்னவென்றால் அதிக ஓய்வூதிய பங்களிப்பு. இபிஎஸ்க்கான மாதம் ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது என இருந்த உச்சவரம்பு ரூபாய் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாக உயரலாம். மேலும் பெரிய இபிஎஃப் சேமிப்பு. ஊழியர் மற்றும் நிறுவன பங்களிப்புகள் அதிகரிப்பதால் இபிஎஃப் கணக்கில் அதிக தொகை சேமிக்க வாய்ப்பு. அதிக ஊழியர்கள் கவரேஜில் சேர்க்கப்படுவர். முன்பு இபிஎஸ்ஸிலிருந்து விலக்கப்பட்டவர்களும் இப்போது அதன் கீழ் வருவார்கள். மேலும் நிறுவன செலவில் சிறிய உயர்வு. நிறுவனம் பங்களிக்க வேண்டிய தொகையும் ஏற்பட வேண்டும் என்பதால் அதற்கான பொறுப்பும் அதிகரிக்கிறது. மேலும் அரசாங்கத்தின் பங்கு. இபிஎஸ் திட்டத்தில் மத்திய அரசு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி நிதி ஒதுக்குகிறது. ஊதிய உச்சவரம்பு உயர்ந்தால் கூடுதல் நிதி தேவைப்படும். இது ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் உள்ள தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு வலையை கட்டுவதற்கான அரசு நடவடிக்கையுடன் இணைகிறது. இந்த மாற்றம் ஒரே கட்டமாக அல்லாமல் படிப்படியாக நடைமுறையில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடுத்தர வருமானம் பெறும் தனியார் துறையினர் இதனால் அதிக நன்மை பெறுவர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.